இன்று நாம் தரிசிக்க போற ஆலயம் அருள்மிகு SIVAKAMASUNDARI உடனுறை அகத்தீஸ்வரர் ஆலயங்க. இவ்வாலயம் கண் பார்வைக்கான பிரார்த்தனை தலமா இருக்கு. இவ்வாலயம் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுகா மல்லியம்பத்து பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பெருங்குடி எனும் ஊரில் சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு சுந்தர சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையும் பெருமையும் வாய்ந்த ஸ்ரீ SIVAKAMASUNDARI உடனுறை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு முற்பட்ட இந்த ஆலயத்தின் கருவறை விமானத்தின் மாதிரியை கொண்டுதான் ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டுனதா செய்திகள் உள்ளதுங்க. ஆலயத்தில் சோழ பாண்டிய மன்னர்கள் செய்த திருப்பணி பற்றிய கல்வெட்டுகள் உள்ளன. மேலும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் சிறப்பாக நடந்த ஆனி திருமஞ்சனம், திருவாதிரை விழா பற்றிய கல்வெட்டுகள் அமைந்துள்ளன. இத்தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக வடக்கு திசை நோக்கி சாய்ந்த நிலையில் தோன்றி கிழக்கு திசை பார்த்து அனந்த சயனகோலத்தில் அருள்பாலிக்கும் ஈசன் பக்தர்களின் பிரார்த்தனையை கனிவோடு செவிமடுத்து கேட்டு அருள்பாலிக்கிறார். ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சித்தர்களின் தலைவரான மகான் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் பூஜை செய்யப்பட்டவர் இத்தல ஈசன். ஈசன் குபேர திசை நோக்கி சாய்ந்து ஸ்ரீ லட்சுமி நாராயணனை பார்த்ததால் நமக்கு எட்டு விதமான சக்திகளுடன் குபேர சம்பத்து கிடைக்கும் என ஸ்ரீ அகத்தியர் குறிப்பிட்டுள்ளார். இத்தல ஈசன் சதுர ஈசனை நினைவுபடுத்தும் வகையில் இருப்பது மற்றொரு விசேஷமாகும். இவ்வாலயம் பிரம்மா, வெங்கடேச பெருமாள், சிவன், அம்பாள், ஸ்ரீ முருகன் ஆகியோர் உட்பட்ட பஞ்சகுரு தலமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் வீற்றிருந்து அருள் வழங்கக்கூடிய ஸ்ரீ தெய்வானை உடனுறை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஸ்ரீ வள்ளியை மணம் புரிவதற்கு முன் உள்ள கோலத்தில் உள்ளதும் ஸ்ரீ அருணகிரிநாதனால் திருப்புகழில் பாடல் பெற்றதும் மிகவும் சிறப்பானதாகும். மேலும் இத்தலத்திலேதான் சுப்பிரமணியர் தனது விஸ்வரூப தரிசனத்தை காண்பித்ததாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீ சுப்பிரமணியர் தனக்கு எதிராக சன்னதி கொண்டுள்ள சனீஸ்வரரை பார்த்திருப்பது செவ்வாய் சனி தோஷ நிவர்த்திக்கு சிறந்ததாகும். அதற்கு அடுத்து ஸ்ரீ வராகி, ஸ்ரீ வைஷ்ணவி தேவி, ஸ்ரீ பிரம்மி ஆகிய விக்கிரகங்களும் உள்ளன. இந்த தலத்தில் தனி சன்னதியில் வீற்றிருக்கும் அருள் வழங்கக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வரர் திருநள்ளார் ஸ்ரீ சனீஸ்வரருக்கு நிகரான வல்லமை உடையவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சனீஸ்வரர், ஆஞ்சநேயர் ஆகியோரை பிரதி வாரம் சனிக்கிழமை அன்று வழிபட்டு வர ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் விலகி நம்முடைய மனம் எண்ணுவதற்கு ஏற்றாற்போல் மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் என தனது ஓலைச்சுவட்டியில் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தலத்தில் உள்ள ஸ்ரீ மகா கணபதி ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டவர். இந்த மாதிரியான விக்கிரகங்கள் இந்தியாவிலே நான்கு இடங்களில்தான் உள்ளது. தமிழ்நாட்டில் இங்கு மட்டும்தான் உள்ளது. அடுத்தபடியாக வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ லட்சுமி நாராயண விக்கிரகங்கள் உள்ளன. ஆலயத்தின் வெளிப்புறத்தில் தெற்கே சன்னதி கொண்டுள்ள ஸ்ரீ தட்சணாமூர்த்தி மங்களாம்பிகை லோகத்தில் உள்ள கோலத்திலே காட்சி தருகிறார். அதற்கு சாட்சியாக அவர் காலின் கீழே உள்ள பூதகணத்தின் தலைபாகம் வேறெந்த சிவாலயத்திலும் இல்லாதபடி கிழக்கு திசை நோக்கி உள்ளதும், அவருக்கு கீழே உள்ள நந்தியம்பெருமாள் கிழக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் தன் தலையை மட்டும் மேற்கு திசை நோக்கி திரும்பி சுவாமியை பார்ப்பது விசேஷமானது. இந்த ஆலயம் கண் பார்வை குறைபாடுகளை நீக்கக்கூடிய பரிகார தலமாக உள்ளது. ஆலய கல்வெட்டு செய்திகளில் அறிய முடிகிறது. மேலும் சனி செவ்வாய் தோஷங்கள் நீக்கக்கூடிய சிறந்த தலமாகவும் விளங்குகிறது. இத்தல ஈசனை வழிபட்டு வர கண் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் நீங்கும், திருமண தடைகள் விலகும், நல்ல புத்திர சந்தானம் கிடைக்கும், உயர் பதவி, விவசாயம், தொழில், நல்ல லாப அபிவிருத்தி, பூமி சம்பந்தமாக ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும், மரண பயம் போகும், சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்கி சகல செல்வங்களும் கிடைக்கும் என மகான் ஸ்ரீ அகத்தியர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வளவு சிறப்புமிக்க ஸ்ரீ அகத்தீஸ்வரை வழிபட்டு வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் பெற பக்த மெய்யன்பர்களை அன்புடன் அழைக்கிறோம்.